இன்றைய இறை வார்த்தைகள் நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பத்து இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய அக்காலத்தில் எருசலேம் கோவிலில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது அப்போது குளிர்காலம் கோவிலில் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார் யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும் நீர் மெஸ்ஸியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள் இயேசு மறுமொழியாக நான் உங்களிடம் சொன்னேன் நீங்கள் தான் நம்பவில்லை என் தந்தையின் பேரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள் ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல என் நாடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன எனக்கு அவற்றை தெரியும் அவையும் என்னை பின்தொடர்கின்றன நான் அவற்றிற்கு நிலைவாழ்வு அளிக்கிறேன் அவை என்றுமே அழியா அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார் அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர் அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி